Any summer holidays கண்ணு கால் GT Holidays பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Renocon AAC Blocks.
It saves 30% in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
ஜாஃபர் சாதிக் அந்த கேஸ் வந்து நம்ம குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க என்சிபி தரப்புல இருந்து.
விசாரணையில் என்னென்ன தெரியுதோ அந்த விசாரணை வச்சு இடி ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. ஏன்னா இதில் பணம் நிறைய புழங்கியிருக்கு. கிட்டத்தட்ட 2000 கோடி கிட்ட அவரே சொல்லியிருக்காரு, நான் அவ்வளோ அவ்வளோ இங்கேருந்து இது பண்ணியிருக்கேன், இறக்குமதி பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அப்போ 2000 கோடி உண்டான பொருள் பணத்தை அப்படியே விட்டுற முடியாது. அந்த பணத்தை நம்ம எடுக்கணும்.
டைரக்டர் அமீரை வந்து இப்போ இடி விசாரிச்சாங்க. அது வந்து மேபி இந்த மணி ட்ரையல் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமாக இருக்கலாம். ஆனால் இப்போ சார்ஜ் ஷீட்ல அமீருடைய பேர் இல்லை அப்படின்னு ஆஸ் ஆஃப் நோ இருக்காங்க.
Charge sheet filed by NCB.
NCB
என்சிபியில் வராது. அவருக்கு ஒரு 10 கோடி கொடுக்குற வச்சுங்களேன். இவருக்கும் அந்த நர்காட்டிக் சம்மந்தம் கிடையாது. பட் இவருக்கு தெரியுது அந்த பணம் தவறாக சம்பாதித்த பணம், நமக்கு என்ன இருக்குது, நம்ம 10 கோடி வாங்க போகிறோம், 11 கோடியை கொடுத்துட்டு போகிறோம் அப்படின்னு வாங்கியிருந்தா கூட இவரும் அதில் வருவார் இடியில். இயக்குனர் அமீர் எதுக்கு விசாரிச்சிங்க, அப்போ அவர் அதில் இல்லையா அப்படிங்கிறாங்க. ஒன்று புரிஞ்சுக்கணும், நர்காட்டிக்ஸ் விஷயத்தில் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்கள தான் இவங்க அரெஸ்ட் பண்ண முடியும். அமீர்லாம் போன்றவர்களை கூப்பிட்டு உங்களுக்கு தான் இன்வால்மெண்ட் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் நர்காட்டிக்ஸில் சம்பந்தம் உண்டு. போதைப் பொருள் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து கடத்துனாங்க நாங்கள் இன்னும் சொல்ல மாட்டோம். ஆனால் போதைப் பொருள் தான் இவர் கடத்துறாருன்னு தெரிஞ்சு அந்த பணத்தை வாங்கி யூஸ் பண்ணவங்களும் அக்யூஸ் தான் பிஎம்எல்ஏல. அதே மாதிரி இடியில் எங்கெங்கெல்லாம் இருக்குதுன்றது இப்போவும் செந்தில் பாலாஜி பற்றி விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ இருக்குது. ஸோ அதனால் எவ்வளோக்கு அவ்வளோ இன்ஃபர்மேஷன் வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க நேரம் எடுத்துகிட்டு பண்ணுவாங்க.
ஓ, இப்போ இடி இன்னும் அந்த செந்தில் பாலாஜி சம்பந்தமா விசாரிச்சுட்டு இருக்கு.
இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஒரு 4 நாட்கள் முன்பாக திருவள்ளூர்ல ஒரு லாக்அப் மரணம் நடந்திருந்தது.
நீங்கள் இதே மாதிரி ஒன்று அதிமுக பீரியடில் நடந்துச்சு, சாத்தான் குளத்தை என்ன பிரச்சனை பண்ணாங்க பார்த்தீங்களா?
சாத்தான்குளம்.
அப்போ போலீஸ் எக்ஸஸ்ன்றது வந்துங்க உள்துறை அமைச்சரோட கண்ட்ரோல். உள்துறை அமைச்சர் வந்து நம்ம தமிழ்நாட்டை ரொம்ப ரொம்ப வீக். அவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல.
உள்துறை அமைச்சர்னா நீங்க சார்ஜ் பண்றது முதலமைச்சர்.
அவர் தான் வச்சிருக்காரு அதை. அவருக்கு ஒன்றுமே தெரியாது. அவருக்கு என்ன உள்துறையில நடக்குது, யார் இப்போ இருக்காங்க, இப்போ கமிஷனரை தவிர வேறு யாராவது தெரியுமா எனக்கு தெரியாது. ஆனால் அவர் கருணாநிதி இருக்காருல்ல, அவர் இருக்கும்போது ஃபிங்கர் டிப்பில் வச்சிருப்பாரு. ஒரு உள்துறை அமைச்சர்னா அந்த புத்தி கூர்மை அதில் இருக்கணும். இவருக்கு கமிஷனர் பேர் தெரியும், டிஜிபி பேர் தெரியும், மற்றதெல்லாம் தெரியுமான்னு தெரியல. அதனால சுற்றி இருக்கவங்களும் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க.
முக்கிய செய்திகளை குறுஞ்செய்தி வடிவில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. Link is on description. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜகவின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் குமரகுரு அவர்கள். வணக்கம் சார். ஜாஃபர் சாதிக் அந்த கேஸ் வந்து நம்ம பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். இப்போ ரீசெண்டாக வந்து சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க என்சிபி தரப்புல இருந்து. ஸோ வந்து இது சார்ஜ் ஷீட் போட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த வழக்கு வந்து எப்படி போகும்?
இதில் என்சிபி தான் இப்போது சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. என்சிபி அப்படிங்கிறது narcotics control bureau is concern only about narcotics. அந்த போதைப் பொருளும் மனமயக்கும் சப்ஸ்டன்ஸ்னுவாங்க, அது மட்டும்தான் இவங்களோட கன்சர்ன். அது எங்கேருந்து வருது, எங்கே போகுது, எங்கே பிடிக்கணும், இதுதான் அவங்க பார்ப்பாங்க. மற்றபடி விசாரணையில் என்னென்ன தெரியுதோ அந்த விசாரணையை வச்சு இடி ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. ஏன்னா இதில் பணம் நிறைய புழங்கியிருக்கு. கிட்டத்தட்ட 2000 கோடி கிட்ட அவரே சொல்லியிருக்கார், நான் அவ்வளோ அவ்வளோ இங்கேருந்து இது பண்ணியிருக்கேன், இறக்குமதி பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அப்போ 2000 கோடி உண்டான பொருள் பணம் எங்கேயோ இருக்குது. அந்த பணத்தை அப்படியே விட்டுற முடியாது. அந்த பணத்தை நம்ம எடுக்கணும். அப்போ அதுக்கு தான் பிஎம்எல்ஏ ஒரு ஆக்ட் போட்டு அதில் அதுலேயும் ஒரு அக்யூஸ்டாக போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இன்றைக்கி நேற்றுலேருந்து கூட நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்போது இயக்குனர் அமீர் எதுக்கு விசாரிச்சிங்க, அப்போ அவர் அதில் இல்லையா அப்படிங்கிறாங்க. ஒன்று புரிஞ்சுக்கணும், நர்காட்டிக்ஸ் விஷயத்தில் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்கள தான் இவங்க அரெஸ்ட் பண்ண முடியும். இன்னும் உதாரணத்துக்கு சொன்னோன்னா, ஒரு பொருளை ஒருத்தர் திருடிட்டாருன்னா திருடி கொண்டு போய் அதை விற்று அந்த பணத்தை கொண்டு போய் அவங்க வீட்டில் ஒய்ஃப்ட்ட கொடுத்தாரு வச்சுங்களேன், இந்த பணத்தை வச்சுக்க அப்படின்னு சொன்னார்னா, இது நாள் வரைக்கும் அந்த பணத்தை நீங்கள் பிடிக்கிறதுக்கு வழி இல்லை, சிவில் கோர்ட்டு தான் போகணும். பிஎம்எல்ஏ ஆக்ட் என்னென்னா, இந்த பொருள் தவறாக ப்ரொசீட்ஸ் ஆஃப் க்ரைமாக இருந்ததுன்னா எப்போ வேணாலும் எடுத்துக்கலான்றது தான் இந்த பிஎம்எல்ஏயோட நோக்கம். இதில் திருடிட்டு ஒருத்தர் பணம் கொடுத்துட்டு போயிட்டாருன்னா, இப்போ அவங்க விசாரிக்கிறது திருட்டை பற்றி தான் விசாரிக்கிறாங்க.
ம்
யார் திருடினது, எங்கே திருடினது, இவர் திருடினாரா, அவர் திருடினாரா, கூட நின்னது யார், காவல் காத்தது யார், அவருக்கு தகவல், இதுதான் பாட்டிட்டு இருக்காங்க. இப்போ நாம சொல்கிற பிஎம்எல்ஏன்றது அந்த மணி எங்கே போயிருக்குன்றது பார்க்கறது, ட்ரெயில் ஆஃப் மணி லாண்ட்ரிங். அதை பார்க்கும்போது தான் மற்றவங்களாம் வருவாங்க. இப்போ இது வந்து இவங்க விசாரித்து விட்டுட்டாங்க. அமீர்லாம் போன்றவரெல்லாம் கூப்பிட்டு உங்களுக்கு தான் இன்வால்மெண்ட் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். அமீர் அவர்களுக்கு இது என்சிபியில் இந்த மாதிரி நார்காட்டிக்ஸ் தான் இவர் விற்கிறார் கூட தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த பணம் போன விதத்தில் அவர் சம்மந்தப்பட்டிருக்கலாம். இந்த கான்சியஸ் பொசஷன்றது இதில் வராது. நீங்கள் ஒரு பொருளை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா, திருடி பொருளை கொடுத்தீங்கன்னா, இந்த பொருள் திருட்டில் ஏற்பட்ட பணம் தான் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
அந்த பணத்தை வாங்கி ஒரு பைக் ஒருத்தர் வாங்கிட்டாருன்னா அந்த பைக்கை சீஸ் பண்ணுற பவர் வந்து பிஎம்எல்ஏல உண்டு.
ம்
ஏன்னா இது ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம். பட்டு போலீஸ்காரருக்கு என்ன மேக்ஸிமம் லிமிட் என்னென்னா, இந்த பணம் இந்த இதை எங்கே திருடினா, அந்த பணத்தை எங்கே வாங்கினாங்க, யார் அவனுக்கு தூண்டுனது, ஐடியா கொடுத்தது யார், இதை மட்டும் தான் அவங்க விசாரிக்கிறாங்க இப்போ.
ம்
ஸோ அதனால் இது ஒரு செக்ஷன்.
ம்
இதனாலே நம்ம எண்ட் ஆகிடுச்சு முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. இனிமேல் தான் மெயினான விஷயமா வரும், பண பரிமாற்றங்கள் எங்கெல்லாம் நடந்திருக்கு. அதில் தான் சினிமா தயாரிப்பு இது வர்றது.
ம் ம்
தெரிஞ்சும் நான் சொல்லிட்டேன், திருப்பியும் தெரிஞ்சு தான் பண்ண அவசியம் இல்லை. இந்த பொருள் இதை விற்று தவறான முறையில் பயன்படுத்தி அந்த பணத்தை யூஸ் பண்ணி ஒரு பொருள் ஒரு சொத்து வாங்கினா அதை முடக்கப்படும்.
ம்
அப்படி வாங்கப்பட்ட சொத்து இவரோட கான்சியஸோடு வாங்கினாங்கன்னா, இப்போ நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. ஒருத்தருக்கு இவர் சாதிக், ஜாஃபர் சாதிக் வந்து இந்த மாதிரி ஒரு போதை கடத்தல் பண்ணுறாருன்னு தெரியும், நல்லா தெரியும்.
ம்
இவர் நல்லா சம்பாதிக்கிறது இதில் தானே தெரியும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, நான் படம் தயாரிக்க போகிறேங்க, அதோ ஹெல்ப் பண்ணுங்களேன்னு கேட்பார். அவர் அவருக்கு ஒரு 10 கோடி கொடுக்குற வச்சுங்களேன். இவருக்கும் அந்த நர்காட்டிக் சம்மந்தம் கிடையாது.
ம்
பட் இவருக்கு தெரியுது அந்த பணம் தவறாக சம்பாதித்த பணம், நமக்கு என்ன இருக்குது, நம்ம 10 கோடி வாங்க போகிறோம், 11 கோடியே கொடுத்துட்டு போகிறோம் அப்படின்னு வாங்கியிருந்தா கூட இவரும் அதில் வருவார்.
ம் ம் ம்.
இடியில்
ஆனா இப்போ அமீர், டைரக்டர் அமீரை வந்து இப்போ இடி விசாரிச்சாங்க. அது வந்து மேபி இந்த மணி ட்ரையல் இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமா இருக்கலாம். ஆனா இப்போ சார்ஜ் ஷீட்ல அமீருடைய பேர் இல்லை அப்படின்னு ஆஸ் ஆஃப் நோ இருக்காங்க NCB.
charge sheet filed by NCB. என்சிபியில் வராது.
ஆனா என்சிபியும் கூப்பிட்டு விசாரிச்சாங்களா அமீரை?
என்சிபியில் என்ன விசாரிப்பாங்கன்னா, இவருக்கு தொடர்புக்கான விசாரிச்சிருப்பாங்க.
ஓகே.
தொடர்பு அந்த கடத்தலை நீங்கள் இருந்தீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அவர் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். இன்னொன்று, சார்ஜ் ஷீட் வந்து ப்ரிலிமினரி சார்ஜ் ஷீட் தான் அது. Any time it can be altered. Charge ஷீட்டை திருப்பி இன்னொரு இது கூட போடலாம், அடிஷ்னலாக கூட போடலாம், அது யாரும் தடுக்க முடியாது. ஃபைனலாக எடுக்கிற வரைக்கும் போடலாம். நீங்கள் சிசி ஆகிற வரைக்கும் எடுக்கலாம். நீங்கள் ஈவன் சிசி ஆனதுக்கப்புறம் கூட நீங்கள் பேஸ்ட் ஆன் எவிடன்ஸ் ஒவ்வொரு சாட்சி சொல்கிறத வச்சு பார்க்கும்போது ஒரு சாட்சி மட்டும் டக்குன்னு ஒரு எக்ஸில் இன்வால்வ் ஆகிட்டாருங்க, நான் பார்த்துருக்கேங்கன்னு சொன்னார் வச்சுங்க. போலீஸ் விசாரணையில் சொல்லாத ஒரு விஷயத்த கோர்ட்டில் சொன்னால் கோர்ட்டே சோமோட்டோவாக அவர் அக்யூஸாக சேர்க்கலாம்.
ஸோ சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட் போட முடியும் அதில்.
சப்ளிமெண்ட்ரின்னு போடலாம், எனி டைம் எந்த சார்ஜ் ஷீட்னா போடலாம்.
ம்
திரும்ப கூட இந்த சார்ஜ் ஷீட்டை திருப்பி வித்ரா பண்ணிக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக கூட ஒன்று போடலான்னு சொல்லலாம்.
ம்
அதெல்லாம் எல்லா பவர்ஸும் உண்டு.
ம் ம் ம்
நான் சொல்கிறேன், கோர்ட்டில் போய் சிசி ஆனதுக்கப்புறம் ட்ரையல் கமெண்ட்ஸ் ஆனதுக்கப்புறம் கூட anybody can be added as an accused by the court. அதனால் அது அங்கே உள்ளே போக வேண்டாம்.
ம் ம்.
நான் சொல்கிறது என்னென்னா, இதுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம சொன்ன பல தயாரிப்பு நிறுவனங்கள், அரசியல்வாதிகள் இதெல்லாம் வந்து என்சிபியில் வர மாட்டாங்க. நார்காட்டிக்ஸை சம்பந்தம் அன்றைக்கி முதல் பேட்டிலே சொல்லியிருக்கேன். இவங்களுக்கெல்லாம் நார்காட்டிக்ஸை சம்பந்தம் உண்டு. போதைப் பொருள் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து கடத்துனாங்க நாங்கள் எங்கேயும் சொல்ல மாட்டோம். ஆனால் போதைப் பொருள் தான் இவர் கடத்துறாருன்னு தெரிஞ்சு அந்த பணத்தை வாங்கி யூஸ் பண்ணவங்களும் அக்யூஸ் தான் பிஎம்எல்ஏல.
ஸோ அது அந்த வழக்கு வந்து பிஎம்எல்ஏ இடி தனியாக அதை வந்து பேரலாக விசாரிப்பாங்க.
தனியாக விசாரிங்க, தனியாக விசாரிங்க.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் ஃபர்ஸ்ட் ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்ட அந்த செய்தியை செய்தியாளர் சந்திப்பில் சொன்ன அந்த விசாரணை அதிகாரி மீது விசாரணை, இது ஏன் வந்துச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க? குறிப்பா அவர் வந்து நிறைய டீட்டெயில்ஸ் அதில் வந்து சொல்லியிருந்தாரு. அந்த டீட்டெயில்ஸ் வந்து நிறைய எவிடன்ஸ் வந்து வெளியே போறதுக்கான வாய்ப்பை அது உண்டாக்கிடுச்சு அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் இருக்கு. அரசியல் ரீதியா சொல்லணும்னா அவர் வந்து வேறு எல்லாத்தையும் சொல்லி அது ஒரு அரசியல் ரீதியா மாற்ற முயற்சி பண்ண அந்த அதிகாரி அப்படின்னு விமர்சனம் ஒரு பக்கம். இது ஏன் நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அரசியல் ரீதியாக அவர் பண்ணாருன்னா அதை மாற்றினது நல்ல விஷயம் தானே. அரசியல் ரீதியாக அவர் பண்ணாருன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபேவராக தான் பண்ணியிருப்பார். அப்போ அவரையும் மாற்ற போகிறாங்க.
அது இல்லை அர்த்தம். அது என்னன்னா, ஒரு ஒரு விசாரணை அதிகாரி, ஒரு கொலை குற்றத்தை விசாரிக்க ஒரு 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 விசாரணை அதிகாரி, அவருக்கும் லிமிடேஷன்ஸ் இருக்குது. என்ன ஆச்சுங்க அக்யூஸ்டை பிடிச்சிங்களா இல்லைன்னு கேட்டால், இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணி படத்தில் சினிமாலாம் பார்ப்பீங்களே, விசாரணையில் இருக்கிறதா அவங்க போலீஸ் விசாரணை பெண்டிங் இருக்குது, கேள்வி கேட்காதீங்கன்னு. இவர் ஓவர் போர்ட் பண்ணி என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு பேச்சுக்கு அந்த கொலைகாரன் விட்டு போன பர்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது, அதில் ஆதார் கார்டெலாம் இருக்குது, நாங்கள் பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அவன் அலர்ட் ஆகிடுவான்ல, கொலைகாரன் அலர்ட் ஆகிடுவான்ல. அது மாதிரி இவர் தேவையில்லாமல் லீடெல்லாம், இந்த பணத்தை இங்கே இன்வெஸ்ட் பண்ணாங்க, இந்த தயாரிப்பில் பண்ணாங்க, படத்தோட பேர், இதெல்லாம் சொன்னால் அவங்களுக்கு ஒரு லீடு கிடச்சிரும். ஓ, இதெல்லாம் இவங்க பிடிச்சிட்டாங்க போல இருக்கு, அப்போ இதெல்லாம் நம்ம வந்து அழிக்க ட்ரை பண்ணணும்னு சொல்லி அக்யூஸ் சைடில் அழிக்க ட்ரை பண்ணுவாங்கல்ல. அதனால விசாரணை அதிகாரியாக அவர் தனது கடமையிலிருந்து தவறிவிட்டார். அதனால அவர் எடுத்துட்டு வேற ஒருத்தர் போட்டிருக்காங்க.
இப்போ அவர் இதுல இருந்து அவர் சொன்னது தவறா சொல்லிட்டாருன்னு புரிஞ்சுக்கணுமா இல்ல?
தவறு இல்லை, ஓவர் போர்டுன்னா தேவையில்லாத தகவலை மக்களுக்கு சொல்லிட்டார். இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சார்ஜ் ஷீட்லாம் போட்டதுக்கப்புறம் சொல்லணும். சார்ஜ் ஷீட்லாம் போட்டதுக்கப்புறம் எப்படிங்க சார்ஜ் ஷீட் போட்டீங்கன்னு கேட்டாங்கன்னா சொல்லலாம். இதை பாருங்க, பணம் எப்படி வந்தது, இங்கே வந்ததுங்க, இந்த பணம் எடுத்தாங்க, இதில் போச்சு, இவ்வளோ பணம் இருந்தது, அதனால இவர் அக்யூஸ்டாக போட்டு உள்ளே போட்டிருக்கோம், கோர்ட்டில் போட்டிருக்கோம் அப்படின்னு. ஏன்னா சார்ஜ் ஷீட் வந்து யார் வேணாலும் வக்கீல் வச்சு யார் வேணாலும் அந்த குற்றவாளி கையில் கிடைக்கும் போது அது ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். அது ஒன்றும் it's not a very secret document. அப்போ வரும்போது பப்ளிக்கு தெரிய போது அது யார் வேணாலும் டிஸ்க்ளோஸ் பண்ணலாம். ஆனால் விசாரணையில் இருக்கும், இன்வெஸ்டிகேஷன் பெண்டிங் இருக்கும்போது தேவையில்லாமல் அதிகமான கருத்துக்களை சொன்னது தவறுன்னு சொல்கிறாங்க. அது சொல்லக்கூடாது, ஓவராக இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது இவருக்கு சாதகமாக அவருக்கு சாதகமான நான் போக விரும்பல. பட் அவர் விசாரணை அதிகாரியாக அவரோட வந்து ஒரு கடமையை மீறி செயல்பட்டாருன்றதை எடுத்துட்டாங்க. இதில் அரசியல் ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இப்போ வரைக்கும் இப்போ ஆஸ் ஆஃப் now ஒரு 5 பேர் இதுல வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு நினைவு. 3 பேர் அந்த போதை கடத்தினதா 3 பேர் கைது செய்யப்பட்டு இது பண்ணாங்க. அப்புறம் ஜாஃபர் சாதி கைது செய்யப்பட்டார். அவருக்கு உதவியாக இருந்ததாக இங்க சென்னையில ஒருத்தர் கைது நடந்திருக்காங்க. ஸோ மொத்தமா 5 கைது நடந்திருக்கு. இவர் சார்ஜ் ஷீட் போட்டாங்க அப்படிங்கிற போது இதுல இன்னும் விசாரணை, ஏற்கனவே விசாரணை செய்தவர்கள்னு ஒரு பட்டியல் இருக்கு. இப்ப அடுத்த கட்டமா கைது நடவடிக்கை என்சிபி தொடருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் படித்த வரைக்கும் சார்ஜ் ஷீட்டில் அவரும் இன்னும் 3 பேர் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த 3 பேர் டெல்லியில் அரெஸ்ட் பண்ணவங்களுக்கு சார்ஜ் ஷீட் இனிமேல் கைது செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் அவங்க எப்போ வேணாலும் சந்தேகப்பட்டாங்கன்னா அவங்களை சேர்த்துக்கலாம் தேவைன்னா. இல்லை என்சிபியில் இது போதும், கீப் இன் 3 பேர், இவர் ஒருத்தர், மற்ற 3 பேர் மெயின், அவங்கள ப்ரொசீட் பண்ணட்டும். இதை வச்சு மற்றது பண்ணலான்னு கூட இருக்கலாம்ல. இடியை வச்சு நம்ம அடுத்ததை மூவ் பண்ணிக்கலாம் கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு இதில் இன்வால்வ் ஆன பணம், இன்வால்வ் ஆன அஃபென்ஸை விட, குற்றத்தை விட இன்வால்வ் ஆன பணம் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த பணம்ங்கிறது தான் நம்ம முக்கியம் பிடிக்கணும். ஒரு கையளவு தான் ஒரு வைரம் இருக்குங்க. இந்த சினிமாலாம் பார்த்துருப்பீங்க, அது விலை 100 கோடின்னுவாங்க. இதை எடுத்துகிட்டு போகிற ஒருத்தர் ஒரே நாளில் பிடிச்சிடலாம். யார் கொடுத்தாருன்னா எக்ஸ் கொடுத்தாருங்கன்னு 2 பேரும் அரெஸ்ட் பண்ணுறது ஒரு 10 நிமிஷம் வேலை. ஆனால் இந்த பணம் இருக்குது பாருங்க, விற்று வந்த பணம் 100 கோடி ரூபா பணம் கிட்டத்தட்ட ஒரு 50 பேர்கிட்ட போயிருக்குன்னு சொன்னால் அந்த 50 பேரையுமே விசாரிச்சு 50 பேரையுமே பணத்தை அவங்கள்ட்ட இருந்து வாங்குறது தான் இடியோட வேலை. அதனால இவங்களோட வளையம் வேறு, இடியோட சர்க்கிள்ன்றது பெருசு. அதனால அதில் எல்லாமே அதில் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ அடுத்த கட்டமாக இப்போ என்சிபி விசாரணை சார்ஜ் ஷீட் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ அடுத்த கட்டமாக இடியோட விசாரணை தீவிரமாக இருக்கும்.
இடியோட விசாரணை பெருமளவு இருக்கும். Circle will be very big. அந்த சர்க்கிள் ரொம்ப பெருசாக இருக்கும். அதில் நிறைய பேர் அதில் உள்ளே வருவாங்க.
ஆனால் இப்போ அந்த விசாரணை, முன்னாள் விசாரணை அதிகாரி சொன்ன மாதிரி அவர் அந்த பட தயாரிப்பு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே சொன்னார். ஆனால் அந்த அவர் சொன்ன அந்த படம் தயாரிப்பு சம்பந்தமாகவோ அவர் சொன்ன அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமாகவோ இது வரைக்கும் இடி எதுவும் அதில் பெருசாக நகர்ந்த மாதிரி தெரியல. இப்போ வெறும் அமீரை விசாரித்திருக்கிறார்கள், அமீர் வந்து விசாரிச்சிருக்காங்க, அவர் வந்து அவங்களுடைய பார்ட்னர் அப்படிங்கிற முறையில். ஆனால் அவர் சொன்ன வேற லீட்ஸ்லாம் இருக்குல்ல, அதை நோக்கி இப்போ இடி போன மாதிரி தெரியலையே.
இல்லைங்க, நீங்கள் போலீஸு இவங்கெல்லாம் விஷயம் சிபிசிஐடி, சிபிஐ இதெல்லாம் வேகம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்களோட நோக்கம் வந்து வெறும் குற்றத்தை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான். இன்கம் டேக்ஸு, இடி, என்ஐஏ எல்லாம் வந்து டிஸ்கிரீட் இன்ட்ராகேஷன் இன்வெஸ்டிகேஷன் அவ்வளோ சீக்கிரம் வெளியில் தெரியாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ஐஏ என்ன பண்ணுறாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? அது இன்டர்நேஷ்னல் ராமிஃபிகேஷனை பற்றி கண்டுபிடிக்கிறது. அதை டெய்லி வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இடியில் எங்கெங்கெல்லாம் இருக்குதுன்றது இப்போவும் செந்தில் பாலாஜி பற்றி விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ இருக்குது. ஸோ அதனால் எவ்வளோக்கு அவ்வளோ இன்ஃபர்மேஷன் வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க நேரம் எடுத்துகிட்டு பண்ணுவாங்க.
ஓ, இப்போ இடி இன்னும் அந்த செந்தில் பாலாஜி சம்பந்தமா விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க.
இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ தோண்ட தோண்ட கிடச்சிட்டே இருக்காது, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதில்.
ம் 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 ம். சரி, இப்போ அடுத்த கட்ட ஒரு ஒரு சர்ச்சையாக வந்திருக்கிறது. குறிப்பாக வந்து ஒரு ஒரு 4 நாட்கள் முன்பாக ஒரு லாக்அப் மரணம் நடந்திருக்கு. திருவள்ளூர்ல ஒரு லாக்அப் மரணம் நடந்திருக்கு. நாம வந்து எதிர்கட்சிகள், குறிப்பாக எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், பல உங்க மாநில தலைவராகட்டும் வைக்கிற விமர்சனம் என்னன்னா, இந்த Dmk ரெஜிம்ல வந்து ஜாஸ்தியா இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 15க்கும் மேற்பட்ட லாக்அப் மரணங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்ட்டு. இது ஏன் தொடர்ச்சியா அதிகரிக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க? குறிப்பா சட்ட ரீதியா கேட்கணும்னா, அந்த 15 நாள் ஒரு கஸ்டடி கொடுக்குறாங்க இல்லையா, போலீஸ் கஸ்டடி, அதுக்கு மேல இல்லை அப்படின்னு இருக்கிறதால அந்த 15 நாளுக்குள்ள அவனை பேச வச்சிடணும்னு காமிக்கப்படுற அந்த புரூட்டாலிட்டி தான் அதுக்கு காரணமா? இதுக்கு வேற என்ன காரணம் இருக்கு?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் லாக்அப் டெத் எல்லாமே லாஃபுல் கஸ்டடியில் நடந்ததில்லை. ஒருத்தரை போய் அரெஸ்ட் பண்ணோடனே within 24 hours he should be produced before the magistrate.
Magistrate.
அதான் ரூல். மேஜிஸ்ட்ரேட்டை போனோடனே ஃபஸ்ட்டு ரிமாண்டர்லேயே போலீஸ் கஸ்டடி கேட்கணும். கேட்கலன்னா அப்புறம் உங்களுக்கு you lose your chance. First இதில் ரிமாண்டில் கேட்கும்போது 3 நாளோ 5 நாளோ குற்றத்தின் தன்மை பொறுத்து கொடுப்பாங்க. அந்த 3 நாள் 5 நாளில் எனக்கு தெரிஞ்சு லாக்அப் டெத் நடந்தது மிக மிக குறைவு. இல்லீகல் அரெஸ்ட் இருக்குது பாருங்கள், நைட் அவுட் நைட்டாக கூப்பிட்டு போவாங்க, கூட்டு போய் வச்சுட்டு அடிப்பாங்க பாருங்கள். அதில் என்னென்னா அது எதையுமே லீகலாக நீங்கள் சொல்ல முடியாது. எதுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, அரசியல் தலையீடு அதில் இருக்கும். என் லேண்டை அவன் வாங்கி வச்சுட்டான், ஆக்கிரமிச்சிட்டான், அவனை எடுத்து உள்ளே வச்சு விசாரி, இல்லீங்களா என் பணம் வாங்கி கொடுத்தேன்ப்பா, ஒரு 50 லட்சம் கொடுத்தேன்ப்பா, எடுத்துகிட்டு ஓடிட்டான், அந்த பணம் எங்கே இருக்குன்னு பாருன்னு சொன்னீங்கன்னா, இது மாதிரி விஷயங்களை அடித்து அடித்து விசாரிக்கும் போது தான் அவன் என்ன பண்ணுவான்னா, நான் எனக்கு தெரியலன்னுவான், மீறி அடிப்பாங்க, அவனை எவ்வளோ துன்புறுத்த முடியும் பண்ணுவாங்க, அப்போ தான் அவன் டெத்து வரும். ஓ, இதே ஜுடிஷியல் போலீஸ் கஸ்டடியில் எடுத்தால் under the supervision of judiciary, ஜுடிஷியரியோட கண்காணிப்பில் தான் நீங்கள் போலீஸ் கஸ்டடி எடுக்கிறீங்க. 3 நாள் பொறுத்து ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்வாங்க.
ம்.
ப்ரொடியூஸ் பண்ணும்போது என்ன அடிச்சாங்களான்னு கேட்பாங்க மேஜிஸ்ட்ரேட், என்னப்பா இதை அடிச்சாங்களா ஒன்றா, இல்லையா ஒன்றும் அடிக்கலையான்னுவாங்க. அது வந்து போலீஸ் கஸ்டடியில் நல்ல கௌரவமாக ட்ரீட் பண்ணுவாங்களே. அப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் இஷ்டத்துக்கு அடிக்கிறது, நீங்கள் இதே மாதிரி ஒன்று திமுக இது அதிமுக பீரியட் நடந்துச்சு, சாத்தான் குளத்தை என்ன பிரச்சனை பண்ணாங்க பார்த்தீங்களா?
சாத்தான்குளம்.
அப்போ நான் சொல்கிறது கரெக்டு, அப்போ பண்ணியிருக்கணும், எல்லாரும் கண்டிச்சாங்க, எல்லாம் ரைட்டு. இப்போ என்னாச்சு? போலீஸ் எக்ஸஸ்ன்றது வந்துங்க உள்துறை அமைச்சரோட கண்ட்ரோல். உள்துறை அமைச்சர் வந்து நம்ம தமிழ்நாட்டை ரொம்ப ரொம்ப வீக், அவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. அதனால தடியெடுத்தவங்களாம் தண்டல்காரன்ற மாதிரி எந்தெந்த இன்ஸ்பெக்டர் என்ன நடக்க முடியுமோ அவங்கவுங்க கட்ட பஞ்சாயத்து, அவனை அரெஸ்ட் பண்ணு இவனை அரெஸ்ட் பண்ணு, என்னொன்னா அடி உத யாரும் கேட்க மாட்டாங்க, அப்படிலாம் இப்போ நடந்துட்டு இருக்கு.
இந்த உள்துறை அமைச்சர்னா நீங்க சார்ஜ் பண்றது முதலமைச்சர்.
அவர் தான் வச்சிருக்காரு அதை. அவருக்கு ஒன்றுமே தெரியாது, அவருக்கு என்ன உள்துறையில நடக்குது, யார் இப்போ இருக்காங்க. இப்போ கமிஷனர் தவிர வேறு யாராவது தெரியுமா எனக்கு தெரியாது. ஆனால் அவர் கருணாநிதி இருக்காருல்ல, அவர் இருக்கும்போது ஃபிங்கர் டிப்பில் வச்சிருப்பாரு. யாரை? ஏடிஜிபி இல்லை, டிசி யாரு, ஏசி யாரு, அடையார் டிசி தானேயா, அவன் தானேயா, அவன் மச்சான் தான் எங்கள் ஏசியா இருக்கான்னு. ஒரு உள்துறை அமைச்சர்னா அந்த புத்தி கூர்மை அதில் இருக்கணும். அப்போதான் நீ எதுக்கு அங்கே போன, நீ எதுக்கு இவருக்கு சப்போர்ட் பண்ணுற, இந்த மந்திரி கூப்பிட்டா நீ எதுக்கு போற, ஜாதி ஒரே ஜாதின்னு அப்படி அந்த அளவுக்கு நுணுக்கமாக இருப்பார். இவருக்கு கமிஷனர் பேர் தெரியும், டிஜிபி பேர் தெரியும், மற்றதெல்லாம் தெரியுமான்னு தெரியல. அதனால சுற்றி இருக்கவங்களும் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க.
ம் ம் ம்
அதனால தான் இந்த மாதிரி தவறு நடக்குது. இது எங்கே இருந்தாலும் கண்டிக்கணும்.
ம் ம்
அப்புறம் அவர் கண்டிக்க மாட்டார். ஏன்னா அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது தான் கண்டிப்பார், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கண்டிக்க மாட்டார்.
ம். நன்றி சார். பல்வேறு கேள்வி. Thank you sir, thank you so much.